வணக்கம் அன்பு கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஓர் அருமையான காதல் கவிதை உங்களுக்காக. இதோ அந்த கவிதை, என் அருகில் நீ இருந்தால். என் அருகில் நீ இருந்தால். என்னவளே என்னவளே, என் அருகில் நீ இருந்தால் என் சுவாசம் கூட சுகமானது. உன் நடையில் ஆயிரம் பூக்கள் மலர்ந்தன, உன் கண்ணுக்குள் இரண்டு நிலாக்கள் மிதந்தன, உதடுகளின் கவிதைகளில் சாரல்கள் கலந்தன. உன் ஒவ்வொரு வார்த்தையும் என் உள்ளத்தில் இசையானது. தேனும் சாந்தமும் மல்லிகையின் வாசனையும் மனதுக்குள் மணமானது. நான் கவிஞனாக பிறக்கவில்லை, உன்னருகில் நான் நின்றபோது என் வார்த்தைகள் கவிதையாகி காற்றினிலே கலந்தன. நீ தரும் நிமிடங்கள் ஒவ்வொன்றும் என் வாழ்நாளை மகிழ்ச்சியில் பொங்க வைத்தது. இந்த உலகம் வாழ்வதற்காகவே வரையப்பட்டது, உன் காதலே என்னை சுவாசிக்க வைக்குது. உன் அருகில் நான் இருந்தால் ஒரு மனிதனாக அல்ல, உன் சுவாசத்தில் கலக்கும் சுவாசமாக நான் ஆனேன். என்னவளே என்னவளே, என் அருகில் நீ இருந்தால் என் சுவாசம் கூட சுகமானது. உன் நடையில் ஆயிரம் பூக்கள் மலர்ந்தன, உன் கண்ணுக்குள் இரண்டு நிலாக்கள் மிதந்தன, உதடுகளின் கவிதைகளில் சாரல்கள் பிறந்தன. உன் ஒவ்வொரு வார்த்தையும் என் உள்ளத்தில் இசையானது. தேனும் சாந்தமும் மல்லிகையின் வாசனையும் மனதுக்குள் மணமானது. நான் கவிஞனாக பிறக்கவில்லை, உன் அருகில் நான் நின்றபோது என் வார்த்தைகள் கவிதையாகி காற்றினிலே கலந்தன. நீ தரும் நிமிடங்கள் ஒவ்வொன்றும் என் வாழ்நாளை மகிழ்ச்சியில் பொங்க வைத்தது. இந்த உலகம் வாழ்வதற்காகவே வரையப்பட்டது, உன் காதலே என்னை சுவாசிக்க வைக்குது. உன் அருகில் நான் இருந்தால் ஒரு மனிதனாக அல்ல, உன் சுவாசத்தில் கலக்கும் சுவாசமாக நானானேன். இந்த உலகம் வாழ்வதற்காகவே வரையப்பட்டது, உன் காதலே என்னை சுவாசிக்க வைக்குது. உன் அருகில் நான் இருந்தால் ஒரு மனிதனாக அல்ல, உன் சுவாசத்தில் கலக்கும் சுவாசமாக நானானேன். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நீங்க விரும்பினால் கமெண்ட் பகுதியில் உங்களுக்கு ஏதாவது கவிதை பிடித்திருந்தால் வரையச் சொன்னால் அந்த கவிதை உங்களுக்காக வரைய நான் தயாராக இருக்கின்றேன். நன்றி, சந்திப்போம்.